அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி எல்லாரும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எங்களுக்கு அற்புதமான ஒரு ஒன்றேகால் ஏக்கருக்குள்ள அற்புதமான ஒரு விவசாய நிலம் வேணும்னு கேட்டிருக்கீங்க. ஒரு சிலர் தென்னந்தோப்பு வேணும்னு கேட்டிருக்கீங்க. ஒரு சிலர் வாழைத்தோப்பு வேணும்னு கேட்டிருக்கீங்க. இப்போ நம்ம பார்க்குறது வாழைத்தோப்பு தான். ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இடம் உள்ள வாழைத்தோப்பு. பாருங்கள், எவ்வளோ பச்சை பசுமையான இந்த வாழைத்தோப்பில் பாக்குத்தோப்பும் வச்சுருக்காங்க. பாக்கு பாருங்கள், பதியம் ஒரு ஒன்றரை வருஷத்து பாக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. நல்ல செழுமை நிறைந்த இந்த தென்னந்தோப்பு எங்கே இருக்குது, அதை பற்றி விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் தாங்க. நம்ம சேலம் மாவட்டத்தில் குப்பனூர் அருகில் தாங்க இவ்வளோ அற்புதமான இந்த பூமி இருக்குதுங்க. அதுவும் இந்த பூமி சேலம் அரூர் நெடுஞ்சாலையிலேயே இருக்குதுங்க. அற்புதமான ஒரு பீஸ். தார் ரோடு பாயிண்டில் இருந்து சரியாக ஐம்பது அடி தூரத்தில் இந்த லேண்டு இருக்குதுங்க. இந்த லேண்டில் கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. கிணறு நல்லா மேலேயே தண்ணி இருக்குதுங்க. பாருங்கள், இந்த தோட்டம் தான் நல்ல அற்புதமான வாழைத்தோப்புங்க. நம்மக்கிட்ட கொஞ்சம் தான் பட்ஜெட் வச்சுருக்கிறோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இது தகுந்த ஒரு இடங்க. இவ்வளவு குறைந்த விலையில் இவ்வளோ அற்புதமான ஒரு தோட்டத்தை, அதுவும் அரூர் நெடுஞ்சாலையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு தோட்டங்க. குப்பனூர் அருகில் அரூர் நெடுஞ்சாலைங்க. உங்களுக்கு தெரியும் குப்பனூர் எங்கே இருக்குது? சேலம் மாவட்டம் ஏற்காடினுடைய மற்றொரு வழியில் தான் இந்த குப்பனூர் இருக்குது. அங்கே தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் வேணும் அப்படிங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நானே உங்களுக்கு கூட்டு போய் இந்த இடத்த காமிக்கிறேன். ரெண்டாவது, நம்ம Salem M V M real estate channel மூலமாக இடம் வாங்கினவங்க விற்றவங்க எல்லாருக்கும் தெரியும், இது ஒரு கைராசியான ஸ்தாபனமாக உருவாகியிருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுவரையிலும் எங்கள் வீடியோவில் போட்ட மேக்சிமம் இடங்களை நாங்கள் விற்றுருக்குறோம். உங்களுக்கு எல்லாமே தெரியும். பாருங்கள், தண்ணி எவ்வளோ மேலே இருக்குன்னு. இது போன்ற நிலம் வீடு வாங்க வேண்டும் என்றாலும் விற்க வேண்டும் என்றாலும் Salem M V M real estate channel இருக்குதுங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு கவலை? எங்களை ஒரே ஃபோன் போடுங்க, நாங்களே உங்கள் இடத்த விற்று கொடுக்குறோம். வாங்கி வேணுங்கிறவங்களுக்கு வாங்கியும் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.